ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் இந்த மாதிரி சிவபெருமான வழிபட்டோன்னா கண்டிப்பா அவர் மனம் இறங்கி வருவார், நாம் கேட்டதை கொடுப்பார் அப்படின்னா அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. எப்படி வழிபடணும்? இப்போ ஆலயத்திற்கு போகும்போது நம்ம வில்வம் வாங்கிட்டு போகணும், அதே போல் அபிஷேக பொருட்கள் வாங்கிட்டு போகணும், குங்குளியம் வாங்கிட்டு போகணும், இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவும் வாங்கிட்டு போகலாம். ஆனா அது மட்டுமே அங்கு வழிபாடு ஆகாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு நிமிஷம் எந்த ஒரு மனசஞ்சலமும் இல்லாமல் அவர்கிட்ட போய் நிக்கிறப்ப, அப்பா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இல்லாம, ஏதாச்சும் நினைவுகளை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லாம, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி பலவிதமான மன ஓட்டம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி மன ஓட்டம் எதுவுமே இல்லாம சலனம் இல்லாத தண்ணி இருக்கும் இல்லையா? ஒரு பாத்திரத்துல எடுத்து தண்ணி வைக்கிறோம், அப்படியே சலனம் இல்லாம இருக்கு அப்படிங்கிற அந்த மாதிரி மனசு இருக்கணும். எந்த ஒரு எண்ணமும் இருக்கக்கூடாது. ஐயனை பார்க்க வந்தேன், பார்க்கிறேன், ஐயன் என்னை பார்ப்பதற்காக வர சொன்னார், வந்திருக்கேன் அப்படின்னு நினைச்சாலே கண்ணில் தண்ணி வந்துடும். வேற எதுவும் இல்லை, கண்ணில் தண்ணி வர்றதுக்கான காரணம் என்னன்னா, அப்பா என்ன வர சொன்னார் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சுனாலே எவ்வளவு நேரத்துக்கு காத்துக்கிட்டு இருந்திருப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அப்ப அப்படியே பல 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 பலன்னு கண்ணில இருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்படி ஒரு களங்கம் இல்லாத மனசு, சஞ்சலம் இல்லாத மனது, ஒரு அப்பா பையன் உறவை போல, அதே போல குருமானவர் உறவை போல, அப்படி ஒரு பணிவா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அந்த அன்பு செலுத்துறோம் இல்லையா? அப்படி ஒரு அன்போட ஆலயத்துக்கு போறோம், அப்படியே பிடிச்சுக்கிறோம். எப்படி பிடிக்கிறோம் அப்படின்னா, அவரு தான் எல்லாம் அப்படின்னு பிடிக்கிறோம். அந்த சனத்துல இங்க பாரு, எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னது எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு என்னதான் வேணும், நீ மட்டும்தான் வேணும் அப்படின்னு சரணடைகிறோம் பாருங்க. அந்த சரணடைகிற ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கையை தலைகீழா திருப்பி போட்டுரும். உங்க வாழ்க்கையை தலைகீழா திருப்பி போட்டுரும். அப்படி சரணடைஞ்சவங்களுக்கு அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே சிவபெருமான் பார்த்து நடத்தி வைக்கிறது. எனக்கு இது வேணும் அப்படின்னா கொடுத்துறாரு, அது வேணும்னா கொடுத்துறாரு, வேண்டுதல் வைக்கிற எல்லாத்துக்குமே நடத்தி வைக்கிறாரு இல்லைங்களா? ஆனா சரணடைந்தவர்களின் வாழ்க்கையில் அன்பை ஏற்படுத்துகிறார். அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்றார் போல அவர்கள் வாழ்க்கையை மாற்றுகிறார். அவர்கள் தான் விரும்புவதே இல்லையே, சிவபெருமானை தானே விரும்புறாங்க. அந்த சிவபெருமானே எல்லாம் என்று ஆகிவிடுகிறார்கள். அப்பா அந்த சமயத்துல அந்த அன்பு அவர்களுக்கு கொடுக்கிறார் பாருங்க. அதை விட மிகையான ஒரு விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காது. அப்படி ஒரு அன்பு, அப்படி ஒரு பாசம், அப்படியே தனது பக்தர்களை வந்துட்டு அடை காப்பது போல இறைவன் காப்பார். சிவபெருமான் அடை காப்பது போல காப்பார். உண்மைன்னு உணர்ந்திருக்கிறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. பல தருணங்களிலே நம்மளுக்கு இந்த உண்மையானது புரிய வந்திருக்கும். அவ்வாறு உணர்ந்தவர்களில் நீங்களும் ஒருவர் என்றால் கண்டிப்பாக அந்த ஒரு அனுபவத்தை மற்றவர்கள் பெற வேண்டும் என்று நினைத்தால் மற்றவர்களுக்கும் வழிகாட்டுங்கள். சிவபெருமான் மீது உண்மையான அன்பு செலுத்துவது எப்படி என்பதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுங்கள். பேசும்போது சொல்லிக் கொடுங்க. எதையும் எதிர்பார்க்காம அவர்கிட்ட அன்பு செலுத்தணும், இப்படித்தான் கேட்கணும். பஞ்சாட்சர மந்திரத்தை மனசுக்குள்ள எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கணும். அப்படி சொல்லும் போது ஏற்படுகின்ற உணர்வு அப்படிங்கிறது அலாதியானது அப்படிங்கிறத அவர்களுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அவர்களும் அந்த இன்பத்தை அனுபவிக்கிறார்கள் என்றால் உண்மையில் நீங்க பிறந்த பிறவியின் பயனானது ஈடேறிவிட்டது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சு கொள்ளுங்கள். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு சொல்ற மாதிரி இறைவனோட அருளை உணர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு அவ்வருளை உணர்வதற்கு வழிகாட்டும் பொழுது குருவாக மாறுகிறார்கள். குரு அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வழிகாட்டுபவர்கள். அந்த மாதிரி நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அது இன்னும் சிறப்பான விஷயம். இப்படி இந்த ஒரு நிமிஷம் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா மனசஞ்சலம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை இறைவன் தீர்மானிப்பார். அந்த வாழ்க்கையும் ரொம்ப ஆனந்தமானதாக இருக்கும். அவ்வாறு உங்கள் வாழ்க்கை ஆனந்தமானதாக இருக்கிறது என்று நினைத்தால் கண்டிப்பா நம்ம பிறந்த பிறவியின் நோக்கத்தை அடைந்து விட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. எத்தனை பேர் வாழ்க்கையில இது நடந்திருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. பெரும்பாலும் நமக்கு சிவ பூஜை செய்வதற்கு காலையில் மாலையில் நேரம் கிடைத்திருக்கும். சில பேர் வந்துட்டு 2 வேளையும் பண்ணியிருப்போம். சில பேர் ஒரு வேளை மட்டும் சிவ பூஜை பண்ணியிருந்திருப்பாங்க. இறைவனா பார்த்து நமக்கு வந்துட்டு நேரம் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. 3 கால பூஜையும் உங்களால் பண்ண முடியும்னா இந்த காலகட்டங்களில் 3 கால பூஜை வீட்டில் சிவலிங்கமோ அல்லது சிவனோட படமோ வச்சிருந்தா அதற்கு பூஜை பண்ணுவது வந்துட்டு அவ்வளவு சிறப்பானது. சிவபெருமானோட அந்த அளவரிய ஆற்றலை நாம் உணர்ந்து கொள்வதற்கும் அவரோட கருணையை பெற்றுக்கொள்வதற்குமான நேரம் அப்படிங்கிறத யாருமே மறந்துடாதீங்க. இதை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்க. ஏன்னா நமக்கு தெரியும் சிவனோட பெருமைகள் அருமைகள் எல்லாமே நமக்கு தெரியும். மற்றவர்களுக்கு தெரியாதவர்களுக்கும் வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாவோ ஃபேஸ்புக் மூலியமாவோ சிவபூஜையை செய்வதற்கு வந்துட்டு அறிவுறுத்தலாம். சிவபூஜை என்று இல்லை, அவரவர் மனதிற்கு ஏற்ற தெய்வங்களுக்கான பூஜையை 3 காலமும் செய்வதற்கான காலகட்டம் இப்பொழுது கனிந்து வந்திருக்கிறது. அதை செய்யும் போது கண்டிப்பாக இந்த உலகமானது சுபிக்ஷம் அடையும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த நோய் தொற்று எல்லாமே வந்துட்டு பரவாம இருப்பதற்காகவும் அல்லது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் நிலை பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்காகவும் நாம் படிக்க வேண்டியது தேவாரம், திருவாசகம். அதில் இருக்க திருவாசக பதிகங்களை வந்துட்டு முறையே நம்ம பாராயணம் செய்வதற்கு ஏற்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா வருகின்ற இந்த ஒரு 20-21 நாட்கள் இருக்கின்றன. நம்மை மாற்றி அமைத்துக் கொள்ள நம்முள் எவ்வளவு வக்ரகுணம் இருந்திருந்தாலும் சரி, கண்டிப்பா சிவனடியார்களுக்கு சிவபக்தர்களுக்கு இருந்திருக்காது. அப்படி ஒருவேளை நம்மை மீறி தவறான எண்ணங்கள் மனதில் உதித்திருந்தாலும் அதையெல்லாம் திருப்பியும் வந்துட்டு ரீசெட் பண்றதுக்கான நேரம் இது. அப்ப என்ன பண்ணணும்னா முறையான தியான பயிற்சியில வந்துட்டு நம்மை நாமே முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வதன் மூலமாக இந்த ஒரு 20 நாட்களுக்கு கண்டிப்பாக நாம் உடலானது புத்துணர்ச்சி அடையும், நம் மனதும் அமைதி பெறும். இவ்வளவு நாள் நீங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை, வேலை பளுவில் இருந்திருக்கீங்க, இன்னும் பல பிரச்சனைகள் இருந்திருந்தா உங்களை நீங்க தகவமைத்துக் கொள்வதற்கு இயற்கையே வழங்கிய காலகட்டம் அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்து வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே இதை பத்தின விஷயங்களை வந்துட்டு சொல்லித்தரலாம். அதே போல சிவனோட பெருமைகளையும் அருமைகளையும் அவரோட திருவிளையாடல்களையும் பேசி மனதார வந்துட்டு சிவபெருமானை உணரலாம். அதற்கான காலகட்டம் தான் இது. இப்ப நம்ம சொல்ல போறது ரொம்பவே முக்கியமான விஷயம். கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சில குடும்பங்கள் வந்துட்டு வசதியற்ற நிலையில் இருப்பார்கள். அதற்கான வாய்ப்புகளும் பரவலாக அங்கங்கே இருக்கதான் செய்கின்றன. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க ரொம்ப ஹைஜீனிக்கா செய்யக்கூடிய உணவுகள் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு நேரத்துக்கு வந்துட்டு கொடுங்க. ரொம்ப வெளியே போய் அங்கங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு இல்லை. ரொம்ப அருகாமையில் இருக்க பசியால் வாடுவாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு வசதி இல்லை, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறாங்களோன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சிவபக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் அல்லது விஷ்ணு பக்தர்களாக இருக்கட்டும் அல்லது எந்த தெய்வத்தை வணங்குபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான தலையாய கடமை இது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம உணரணும். ரொம்ப முக்கியமான விஷயம், நாம் பசித்திருக்கலாம், நம்மை சுற்றி இருப்பவர்கள் பசியால் வாடுவதை நாம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. அது சிவனடியார்களுக்கே உள்ள தாற்பயம் அப்படிங்கிறது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதே போலவே காக்கா குருவி எல்லாமே வந்துட்டு இந்த காலகட்டங்களில் ரொம்பவே சந்தோஷமா இருந்தாலும் உணவு தேடி அலையக்கூடிய காலகட்டம். ஏன்னா வெயில் நெருங்கிட்டது அல்லவா, அதனால உங்க மொட்டை மாடியிலையோ அல்லது உங்க கேட்டுக்கிட்டேயோ வந்து கொஞ்சமா சாப்பாடும் தண்ணீரும் வந்துட்டு வைக்கிறது ரொம்பவே உகந்ததாக இருக்கும் நண்பர்களே. அதே போல இந்த காலகட்டங்களில் நமக்கு வந்துட்டு நிறைய அறிவுரை வழங்கியிருப்பாங்க. சில பேர் தீட்சை வாங்கியிருந்திருக்கலாம், சில பேர் மந்திர உபதேசம் வாங்கியிருப்போம். அப்படி இல்லை சிவனோட மந்திரத்தை சொல்லணும், நாராயணனோட மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்தவங்களுக்கு தொடர்ந்து 1008 தடவை சொல்லுங்க, 1,00,008 தடவை சொல்லுங்க, இது வந்து உங்களுக்கு சித்தியாகும் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்கலன்னு நம்ம நம்மே வந்துட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நேரம் இயற்கையாக பார்த்து இறைவனாக பார்த்து அமைத்து தந்திருக்கின்றார். தவற விட்டுறாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். இந்த காலகட்டங்களில் வீட்டிலே அமைதியாக இருந்து வீடவே கோவிலாக பாவித்து கொண்டு நீங்கள் எத்தனை முறை அந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ பூஜை அறையில் குடும்பமாக சேர்ந்து உச்சரியுங்கள். கண்டிப்பாக வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் பரவும், உங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல ஆற்றலானது பரவும். இதை பற்றி விழிப்புணர்வு உங்கள் நண்பர்கள்கிட்டையும் ஏற்படுத்துங்க. ஏன்னா வெளியே போய் தேவையில்லாமல் சுற்றி பிரச்சனைகளை நம்ம வாங்கிக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து குடும்பத்தோட சில நல்ல விஷயங்கள், அதாவது இது போல ஆன்மீக சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்ளும் போது மனமும் செம்மைப்படும், உடலுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நம்ம தற்பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு நண்பர்களே. மறக்காம இதை பத்தின விழிப்புணர்வை எல்லாத்துக்குமே ஏற்படுத்துங்க. இந்த பதிவை மறக்காம எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।